ஹாய் மக்களே, விழுப்புரம்ல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசான ஆண் மேல ஒரு இருபத்தி நாலு வயசான பெண்ணுக்கு ஒரு காதல் ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஆல்ரெடி திருமணமானவங்க. திருமணமாகி ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா குழந்தை இருக்கு. ஆனா வேற வேற ஒருத்தவங்களோட திருமணம் ஆகிருக்கோங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அஃபேர் ஏற்படுதுங்க. இவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணி அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட தீர்த்து கட்டினா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ முடியும்ன்றது காரணத்துக்காக பொண்ணோட ஹஸ்பண்ட பாத்தீங்கன்னா கொலை பண்ணிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம்ல நடந்திருக்குங்க. இந்த இருபத்தி நாலு வயசான பொண்ணும் அவங்க ஹஸ்பண்டும் பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல மேரேஜ் லைஃப் தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஆனா கஷ்டப்படுற ஒரு குடும்பம், கொளுத்து வேலை செஞ்சுதான் டெய்லி அவங்க லைஃப வாழ்ந்துட்டு இருக்காங்க, குழந்தையும் காப்பாத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஹஸ்பண்டுக்கு சென்னையில ஒரு வாய்ப்பு கிடைக்குது கொளுத்து வேலை பண்றதுக்கு. சரி, விழுப்புரம் வந்து சென்னைக்கு கொளுத்து வேலை போனா கொஞ்சம் சம்பளம் அதிகமா கிடைக்கும் அப்படின்றதுக்காக இவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு சென்னைக்கு போறாங்க. அப்படி சென்னைக்கு போகும்போது கொளுத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணும்போது அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசான மேஸ்திரி மேல இந்த பொண்ணுக்கு ஒரு காதல் ஏற்படுது. இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா யாருக்குமே தெரியாம ஒரு இலீகல் அஃபேர்ல இருக்காங்க. வெளியில போனா மீட் பண்றது, பாத்துக்கிறது. ஒரு காலகட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஹஸ்பண்டுக்கு இந்த விஷயம் தெரிய வருது, இவங்க ரெண்டு பேரும் ஒரு இலீகல் அஃபேர்ல இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்ச உடனே அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாருன்னா அந்த பொண்ணை திருப்பி அவங்க விழுப்புரத்துக்கே கூட்டு போறாரு. இந்த சென்னையில நமக்கு ஒர்க் எதுவுமே வேணாம், நம்ம வாழ்க்கை நல்லா இருந்தா போதும்டா அப்படின்னு நினைச்சு திருப்பி விழுப்புரத்துக்கே கூட்டு போறாரு. ரெண்டு பேரும் திருப்பி விழுப்புரத்துக்கு போறாங்க. ஆனா விழுப்புரம் போய் கூட பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு இவங்களோட இலீகல் அஃபேரா அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசான ஆண் கிட்ட போன்ல டெய்லி பேசிட்டே இருந்திருக்காங்க. இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா இலீகல் அஃபேர் இந்த பொண்ணு வச்சதுக்காக இந்த பொண்ணு டெய்லி திட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குன்னா வீட்டுல யாருக்குமே தெரியாம அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசான ஆணுக்கு டெய்லி போன் பண்ணி பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வாழணும்னா உன் ஹஸ்பண்டை சாவடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு குடிச்ச ட்ரிங்க்ஸ் மேல பாத்தீங்கன்னா சைனைட் ஊத்தி குடிச்சு சாவடிச்சிருக்காங்க. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் பிளானும் பண்ணிருக்காங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசான அவர் மட்டும் இல்லாம அவர் கூட இருக்க நண்பர்களும் இதுக்கு காரணங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசான நண்பர்கள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க எல்லாமே பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணி அவர் என்ன பண்றாங்கன்னா ஒரு கொளுத்து வேலைக்கு அட்வான்ஸ் வாங்கணும், நீ வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிடுறாங்க. இவரு என்ன பண்றாரு, அதை நம்பி போறாரு. ஆனா இவர் போகும்போது என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு மூளை வளர்ச்சி குறைபாடான ஒரு பையனை கூட கூட்டிட்டு போயிருக்காரு. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரே ஷாக்கு. ஏன்னா இவங்க டார்கெட் என்ன, மர்டர் பண்ணணும் அப்படின்றது. ஒரு பையன் வேற கூட இருக்கானே, அப்படி இருக்கும்போது அவன் மர்டர் பண்ணா மாட்டிப்போமே அப்படின்ற பயம் உங்களுக்கு ஏற்படுது. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா மூளை வளர்ச்சி குறைபாடு இருக்க பையன் தானே, இதனால நமக்கு என்ன ஆக போகுது, அவனை எங்கன்னா ஓரமா நிப்பாட்ட வச்சுட்டு நம்ம மர்டர் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அதே மாதிரி அந்த மூளை வளர்ச்சி குறைபாடா இருக்க பையனை ஓரமா நிக்க வச்சிடறாங்க. நிக்க வச்சு இவங்க என்ன பண்றாங்கன்னா வாங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரிங்க்ஸ்ல பாத்தீங்கன்னா சைனைட் கலக்குறாங்க. சைனைட் கலந்த ட்ரிங்க்ஸ் தான் அப்படின்னு தெரியாம பாவம் அவங்க ஹஸ்பண்டும் குடிக்கிறாங்க. ஆனா அந்த மனுஷன் பாத்தீங்கன்னா அதை குடிச்சு அந்த இடத்துல துடி துடிக்க கொடூரமா செத்து போயிட்டாங்க. அப்படி செத்து போயிட்டு அப்புறம் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசான ஆணும் இந்த இருபத்தி நாலு வயசான பொண்ணு நினைக்கிறாங்க, இதுக்கப்புறம் நம்ம ஜாலியா வாழ்ந்துடலாம்ப்பா, நம்மள யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா அங்கதாங்க ஒரு ட்விஸ்ட் நடக்குது. இந்த மூளை வளர்ச்சி குறைபாடு இருக்க பையனை குறைவா எடை போட்டாங்களே, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்போ அந்த மூளை வளர்ச்சி குறைபாடு இருக்க பையன் உண்மையை சொல்லிட்டாங்க.
இந்த இடத்துல உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா டவுட் வரும், ஒரு மூளை வளர்ச்சி குறைபாடா இருக்க பையன் சொல்ற எவிடன்ஸை எப்படி வந்து கோர்ட்ல எடுத்துப்பாங்க, தென் போலீஸும் எடுத்துக்கிறாங்க அப்படின்ட்டு. நியாயமான சந்தேகம் தாங்க. ஒரு மூணு வயசு குழந்தையாவே இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை ஜட்ஜ் கேட்கிற கேள்விக்கு ஓரளவுக்கு அந்த குழந்தைக்கு ஆன்சர் பண்ண வருது அப்படின்னும் போது அந்த எவிடன்ஸ் தாராளமாவே எடுத்துக்கலாங்க. ஆனா அந்த மூளை வளர்ச்சி குறைபாடுல இருக்க பையனை பாத்தீங்கன்னா ப்ரெஷர் பண்ணியோ இல்லைன்னா அவன் இதை சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டியோ சொல்லக்கூடாது. அந்த பையனாலே புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன கேட்கறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ண முடியுது அப்படின்னும் போது தாராளமாவே அது எவிடன்ஸா எடுத்துக்கப்படுங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அப்படிதான் இந்த எவிடன்ஸை கன்சிடர் பண்ணி எடுத்தும் இருக்காங்க. இப்போ எங்க பாத்தீங்கன்னா இவங்க நாலு பேருமே அரெஸ்ட் பண்ணி இப்ப ஜெயில இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட சுயநலத்துக்காக ஒரு இல்லீகல் அஃபேர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க குழந்தைங்க நடு ரோட்ல நிக்குதுங்க. அதுவும் இந்த பெண்ணோட குழந்தை பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டையும் பிளான் பண்ணி சாவடிச்சுட்டாங்க. இந்த பொண்ணு இன்னைக்கு ஜெயில் இருக்கு. இன்னைக்கு இதனால பாத்தீங்கன்னா அந்த பெண்ணோட குழந்தையோட வாழ்க்கை தாங்க இன்னைக்கு நாசமா போகுது. ஒரு இல்லீகல் அஃபேருக்கு பண்றதுனால ஒரு எவ்வளவு பெரிய குடும்பம் அழிஞ்சு போறதுன்றது இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி இல்லீகல் அஃபேர்ல நீங்க பண்ணணும்னு நினைக்கும் போது தயவு செஞ்சு ஒரு செகண்ட் உங்க ஃபேமிலியை நினைச்சு பாருங்க. அப்படியும் இல்லையா உங்க குழந்தைய நினைச்சு பாருங்க. நாளை பின்ன எதனா ஆயிடுச்சுன்னா உங்க குழந்தைக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சந்தோஷத்துக்காக உங்க குடும்பத்தை தயவு செஞ்சு அழிக்கவே அழிக்காதீங்க. இது எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. தென் நான் சொல்றதை பத்தி என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. தென் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லா தெரிஞ்சுக்க நம்ம போய் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.